வணக்கம். மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் ஒருவர். குறிப்பாக நாங்கள் பல்வேறு சமூகத்தினரினுடைய பரந்துபட்ட பிரச்சனைகளை பற்றி நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் கூட ஒரு இளம் எழுத்தாளர், இளம் அரசியல் செயற்பாட்டாளர் என்று சொல்லலாம், மலையகத்தைச் சேர்ந்த ஒருவர் தான். குறிப்பாக கிட்டத்தட்ட மூன்று புத்தகங்களையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் தற்போது அரசியல் ரீதியான தீர்மானங்கள் அல்லது அரசியல் ரீதியான தெளிவு எந்த வகையில் இருக்கின்றது, எந்த அளவிற்கு இருக்கின்றது, இது போன்ற பல பிரச்சனைகள் தொடர்பில் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றோம். அதற்காக நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளலாம் இளம் எழுத்தாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான மோ அனுஷன். வணக்கம்.
வணக்கம் சார்.
குறிப்பாக நீங்கள் கிட்டத்தட்ட மூன்று புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றீர்கள். எழுத்தாளராக தற்பொழுது அறிமுகமாகி வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு மலையகத்தைச் சேர்ந்த ஒருவர். முதலில் உங்களிடம் கேட்க தோணுவது, ஏன் உங்களுக்கு எழுத்து துறையில் கால் பதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது?
தொடர்ச்சியாக சார், நம்ம சமூகத்தை வந்து மாற்றமாக இருந்தால் ஒன்று கல்வியால் மாற்றலாம், இன்னொன்று எங்களுடைய தகவல்களை வந்து செயற்பாடுகளை வந்து சரியான இலக்குகளை கொண்டு போயிட்டு சரியான ஒரு நபரிடம் சேர்க்கும் போது அதை மாற்றலாம். இந்த ரெண்டு துறையில வந்து எங்களோட கல்வி ரீதியான மாற்றம் அப்படிங்கும் போது நம்மளோட சமூகம், இளைய சமூகம் வந்து கல்வி ரீதியான மாற்றங்களுக்கு உட்பட்டு அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்லும் போதுதான் அவர்களுடைய மாற்றமானது வெளிப்பாடாக அமையும். அதே போல நம்மளுடைய நம்மளுடைய தகவல்களை குறித்த சாராரிடம் கொண்டு சென்று தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கான இன்னொரு வழி இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக அரசியல் நகர்வுகள், அதே போல ஊடக செயற்பாடுகளூடாக இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம். கல்வி எனும் போது கல்விக்கு அடுத்தபடியாக கல்வி கற்ற ஒரு சமூகத்திலிருந்து வரக்கூடிய தங்களை போன்ற என்னை போன்ற ஒரு இளைய சமூகமானது நான் விரும்பக்கூடிய என் மாற்றங்கள், என் சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய மாற்றங்கள், அதே போல தான் விரும்பக்கூட, அதே போல த தனது பின்னணியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு மலையகத்தினுடைய அதே போல இலங்கையினுடைய எதிர்பார்ப்பு எவ்வாறாக அமைகின்றது என்பதை ஒரு இலக்கிய வடிவமாக எங்களது எடுகோள்களை ஒரு குறிப்பாக ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக நான் எனது இலக்கிய படைப்புகளை நான் வெளியிட்டு வருகின்றேன்.
நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை பார்க்கும் பொழுது இன்று பலதரப்பட்ட இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் எமது சமூகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள் கூட இருக்கின்றார்கள். முதலில் நீங்கள் எழுத்துத்துறையில் கால் பதிக்க போகும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டிருக்கும். ஒரு ஒரு இளைஞராக, இளம் எழுத்தாளராக முதலில் நீங்கள் ஒரு எழுத்துத்துறையை ஆரம்பித்து அதனை நீங்கள் கொண்டு சேர்க்கும் போது என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தீர்கள்?
ஆமாம் சார், சகல எழுத்தாளர்களையும் போல இளம் எழுத்தாளர்கள் சந்திக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நானும் சந்தித்தேன்.
அவ்வாறான பிரச்சனைகளுள் முதலாவது, ஒரு இலக்கியத்தை படைத்து விட்டோம் அல்லது எழுதிவிட்டோம், இதை சரியான ஒரு துறைக்கு அல்லது சரியான ஒரு இடத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கடமை எங்களிடம் இருக்கின்றது. வெறுமனே நூல்களை எழுதி எங்களது டைரிக்குள் மாத்திரம் வைத்துக் கொண்டால் அந்த பிரச்சனையானது நேரடியாக களத்துக்கு போய் அது அது அந்த களத்தில் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விளைவுகளை பெற்றுத்தராது. அவ்வாறான அடிப்படையில் எங்களது நூல்களை நாங்கள் சரியான ஒரு மேடையில் சரியான ஒரு களத்தில் பரிணமிப்பதற்கான ஒரு களம் எங்களுக்கு அந்த களத்தை ஏற்படுத்திக் கொள்வதில் மிகுந்த பிரச்சனைகள் இருந்தது. தொடர்ச்சியாக எங்களது எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே போல இலக்கியத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில தன் தங்களை போன்ற இளம் எழுத்தாளர்களை வளர்க்க வளர்த்து எடுக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எங்களுக்கு மிகுந்த உதவிகளை வழங்கி தொடர்ச்சியாக பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி இவ்வாறான ஒரு கட்டத்துக்கு எங்களை உயர்த்தி இருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக எங்களை வளர்த்தெடுத்த எங்க எங்களது மூத்த எழுத்தாளர்கள் போல தாங்களும் எங்களை போன்ற எங்களை இளம் எழுத்தாளர் சமூகமும் தொடர்ச்சியாக இனி வருகின்ற இளைய சமூகத்தில் உள்ள எழுத்தாளர்களை நாங்கள் மேல் நோக்கி கொண்டு செல்ல வேண்டிய எங்கள் கடைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக நாங்களும் மேற்கொள்வோம் என எதிர்பார்க்கிறேன்.
இதேவேளை அனுஷந்தன், நீங்கள் எழுத்துத்துறையில் கால் பதிக்கும் பொழுது முதலில் நீங்கள் எதனை நோக்கி, எதை நான் எழுத வேண்டும், எதற்காக எழுத வேண்டும், எதனை நீங்கள் எழுத வேண்டும், எதற்காக எழுத வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியிருக்கும் அல்லவா? அந்த எண்ணம் என்ன?
கட்டாயம் சகோ. தொடர்ச்சியாக எனது கல்வி ரீதியான கற்றல் செயற்பாடுகளுக்கு இடையில் என்னை மிகவும் தாக்கிய அல்லது என் என் மனதை மிகவும் நெருடிய ஒரு சம்பவம் ஏப்ரல் அந்த குண்டு தாக்குதல். தொடர்ச்சியாக அதனை சார்ந்த அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு குறுநாடக தொகுப்பு ஒன்றை எழுதி எழுதி வெளியிட வேண்டும். அதே போல அந்த ஏப்ரல் இருபத்தி நான்கு அந்த குண்டு தாக்குதலில் பலியானவர்களுடைய மனநிலை எவ்வாறாக இருந்திருக்கும், அன்றைய சூழலில் அவர்கள் எவ்வாறான இன்பியல் மனநிலையோடு அந்த தேவாலயத்துக்கு சென்றிருப்பார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு என்னை மிகவும் வருடியதாக இருந்தது. அந்த தகவலை மையமாக கொண்டு நான் எழுதிய முதல் குறுநாடக தொகுப்பு மனிதம் எங்கே என்ற தலைப்பில் வெளியானது. இந்த தலைப்புக்கு இந்த இந்த கவி இந்த குறுநாடக தொகுப்புக்கானது தேசிய இலக்கிய விழாவில் பெரும் வரவேற்பு கிடைத்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இதே போல பல்வேறு மலையகம், அதே போல் மலையகத்துக்குள் மட்டும் மட்டுப்படுத்தி விடாமல் மலையகம் அதே போல தொடர்ச்சியாக எங்களது இலங்கை முழுவதும் வாழ்கின்ற சமூகத்தினுடைய பல்வேறான பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதை இலக்கிய வடிவில் வெளிக்கொண்டு வந்து சரியான களத்தில் விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டுடன் எனது தொடர்ச்சியான எழுத்தாக்க துறையில் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயங்களை பார்க்கும் பொழுது மலையகத்தை மட்டும் மட்டுப்படுத்தாமல் ஏனைய பிரதேசங்களையும் நாங்கள் ஒன்றிணைத்து நாங்கள் செயற்பட வேண்டும், அதனை சார்ந்து எழுத வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் உங்களிடம் இருக்கின்றது. நீங்கள் அதனை சார்ந்து ஏதேனும் ஆக்கங்களை எழுதியிருக்கின்றீர்களா, அல்லது அந்த ஆக்கங்களை எழுதுவதற்கு நீங்கள் என்னென்ன தேடல்களை மேற்கொண்டிருக்கின்றீர்கள்?
ஒரு ஒரு எழுத்தாளர் என்ற வகையில் தொடர்ச்சியாக புத்தக வாசிப்பு என்பது இன்றியமையாத ஒன்று. நானும் அதே போல தொடர்ச்சியாக பத்திரிகை செய்திகள், அதே போல ஊடக செய்திகள், அதே போல புத்தக வாசிப்பில் மிக நீண்ட நேரம் செலவழிக்கக்கூடிய ஒருவன். அந்த வகையில் நான் மலையகத்துக்குள் மட்டும் மட்டுப்படுத்த விடாமல் தொடர்ச்சியாக நான் இறுதியாக வெளியிட்ட சிறகிருந்தால் என்ற கவிதை தொகுப்பில் ஒரு பதினைந்து பல்வேறான சமூகங்களை உள்ளடக்கியதாக எனது கவிப்படைப்புகளை உருவாக்கியிருக்கிறேன். அதில் தொடர்ச்சியாக கூறும்போது மலையகத்தில் ஒரு தொழிலாளியினுடைய துயரை வெளிக்கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு கவிதை தொகுப்பு, அதே போல போர்க்கால சூழலில் வடகிழக்கில் அனுபவித்த யுத்த அந்த சூழலில் ஒரு குடும்பமானது ஒரு நாள் வாழ்வை ஒரு நாள் இரவை கடத்துவதற்கு எவ்வளவு துன்பம் துயரங்களை அனுபவித்திருப்பார்கள் என்ற ஒரு துயரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கவிதை தொகுப்பு, ஒரு கவிதை படைப்பு. அதே போல மீனவ சமூகம் எங்களது எங்களைப் போலவே எங்களது மீனவர்கள் சமூகம் அன்றாடம் தொழிலை மேற்கொண்டு வாழ்பவர்கள், அவர்கள் எதிர்கொள்கின்ற இன்னல்கள், அதே போல இன்று வயது முதிர்ந்த சமூகம் ஒதுக்கப்பட்டு வருகின்ற ஒரு சமூகமாக இருக்கின்றது, அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள், இதே போல இளைஞர்களுக்கு தேவையான வலுவூட்டல்கள், அதே போல அறிவுரைகள் போன்ற மிக முக்கியமான சில கருத்தாடல்களை, அதே போல கருக்களை உள்ளடக்கியதாக முக்கியமான சில கவிதைகளை தொகுத்து பதினைந்து கவிதைகள் இறுதியாக எனது கவிதை நூலில் வெளிவந்திருக்கிறது. அதே போல எனது முதலாவது கவிதை நூல் முழுமையாக மலையகம், மலையகத்தினுடைய சம்பள உயர்வு சார்ந்த பிரச்சனைகள், அதே போல மலையக தொழிலாளிகள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான சில பிரச்சனைகளை உள்வாங்கியதாக தொகுப்பு வெளிவந்திருந்தது. அதே போல எனது குறுநாடக தொகுப்பும் முழுக்க முழுக்க நமது எங்களது இலங்கை வாழ் சமூகத்தினுடைய துயரங்களை வெளிக்கொண்ட கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டுடன் வெளிவந்த இலக்கியங்களாக இருக்கின்றது. ஆக மொத்தமாக கூறும்போது தான் வெளியிட்ட மூன்று நூல்களுமே எங்களது சமூகம் சார்ந்த, அதே போல நாங்கள் வாழக்கூடிய இலங்கையினுடைய அனைத்து மக்கள் குரலாக இந்த இலக்கிய படைப்புகள் வந்துள்ளது என்பதை கூறிக்கொள்கிறேன்.
அனுஷேந்தன், நீங்கள் ஒரு எழுத்தாளராக இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை பற்றி எழுதி கொண்டிருக்கின்றீர்கள், எழுதியிருக்கின்றீர்கள். இதில் இன்று பலதரப்பட்ட பிரச்சனை காணப்படுகின்றது மக்களுக்கு. அவர்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை ஒரு பக்கம், பொருளாதார ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம், மறைமுகமாக இலைமறை காயாக இருக்கும் பிரச்சனைகளும் காணப்படுகின்றது. எழுத்தாளனாக நீங்கள் அதனை எழுதிவிட்டீர்கள். எழுதிய பிறகு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு தொடர்பில் ஏதேனும் உங்களிடம் விசேடமாக ஏதேனும் திட்டங்கள் அல்லது அது தொடர்பான அது சார்ந்த எதுவும் தேடல்கள், அது சார்ந்த ஏத ஏதேனும் ஆலோசனைகள் உங்களிடம் காணப்படுகின்றதா ஒரு இளைஞனாக?
நிச்சயமாக சகோ, நான் எழுதிய அத்தனை நூல்களையுமே எங்களது சமூகம் சார்ந்து, அதே போல எங்களது சமூகத்துக்கான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பல்வேறு துறையினரிடம் இந்த புத்தகங்கள் கையளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றுள் குறிப்பாக எமது இலங்கையில் இருக்கக்கூடிய, நான் தமிழன் என்ற வகையில் எனது நூல்கள் தமிழ் நூல்களாக இருக்கும் பட்சத்தில் தமிழ் அரசியல் தலைவர்களிடத்தில் பிரதானமாக குறிப்பிட்ட முக்கியமான அரசியல் தலைவர்களிடம் நூல்களானது வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சமூக சேவையாளர்களிடம் இந்த நூல்கள் பற்றிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு நூல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சமூகம் சார்ந்து சமூக செயற்பாட்டாளர்களாக பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதே போல இளைஞர் யுவதிகள் அனைவருக்குமே இந்த நூல் பற்றிய தெளிவூட்டல் வழங்கப்பட்டு இந்த நூல்களுக்கான பிரதிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அதுக்கான கருத்தாளர்களும் சேகரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் சகோ சகோதரா. அதே போல வெறுமனே நூல்களாக மாத்திரம் இவ்வாறான தகவல்களை தரவுகளை உள்ளடக்குவது இன்றைய காலச்சூழலில் ஒரு பொருத்தமல்லாத ஒரு நிலைமைதான். காரணம், வெறுமனே இன்றைய சூழலை எடுத்து நோக்கும் போது இலக்கியத்துறை ஆர்வம், அதே போல புத்தக வாசிப்பு, அதே போல இலக்கிய துறை சார்ந்த ஆர்வங்களை விடவும் இன்று தொலைபேசி, இதே போல வீடியோ கேம், இந்த இவ்வாறான பல தற்கால நுட்பங்களுள் இள இளைய சமூகமானது மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக எனது இலக்கிய நுட்பங்களை தற்போது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். அதே போல தொடர்ச்சியாக எனது நூல்களையும் மிக குறுகியதாக அமைப்பதற்கான காரணம் ஒன்று இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒரு ஒருவர் ஒரு பேருந்து பயணத்தில் குறிப்பாக முப்பது தொடக்கம் ஒரு அறுபது நிமிடத்துக்குள் ஒரு நூலை வாசித்து முடிக்கக்கூடிய ஒரு வகையில் தான் எனது இலக்கியங்கள், எனது படைப்புகள் அனைத்துமே இருக்கின்றன. தொடர்ச்சியாக படைக்கப் போவதும் அவ்வாறு தான் இருக்க போகிறது. ஏனென்றால் தற்போது அழிந்து வரக்கூடிய இலக்கிய அந்த வாசிப்பு திறன்களை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய தேவை ஒரு எழுத்தாளனாக எனக்கும் இருக்கிறது. ஆகவே மீண்டும் எங்களது சமூகத்தை ஒரு வாசிப்பு துறையில் மேம்பட்ட சமூகமாக மாற்ற வேண்டும் என்பது எனது நோக்காக இருக்கிறது சகோதரா.
இதேவேளை அனுஷேந்தன், நீங்கள் குறிப்பிட்ட விடயம், அதாவது தற்பொழுது இளைய சமூகம் சமூக வலைத்தளங்கள் உட்பட நவீன தொழில்நுட்பங்களூடாக தற்பொழுது அதனுள் மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று. இதில் இன்னொரு விடயம், இந்த டூ கே கிட்ஸ் அல்லது நைன்டிஸ் கிட்ஸ், இந்த இது தொடர்பான ஒரு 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 கலாச்சாரம் உருவாகி கொண்டிருக்கின்றது. அந்த கலாச்சாரத்தில் நாங்கள் புத்தகங்களை வாசிப்பது சற்று குறைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள், புத்தக வாசிப்பு அல்லது வாசிப்பு திறன் என்பதை வளர்க்க வேண்டும். இதையும் தாண்டி இந்த சமூக வலைத்தளங்களினூடாக தற்பொழுது இளைய சமூகத்தினர் தங்களினுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது ஒட்டுமொத்த விடயங்களையும் பற்றி பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு எழுத்தாளனாக ஒரு ஒரு நல்ல ஒரு வாசகருக்கு ஒரு நல்ல ஒரு வாசகருக்கு எந்த எந்த விதத்தில் நாங்கள் அதனை கொடுக்கும் பொழுது சரியானதாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
தற்காலத்தில் சகோதரா, தொடர்ச்சியாக எல்லா எழுத்தாளர்களும் கட்டுரையாக்கங்கள், அதே போல சிறுகதையாக்கங்கள், அதே போல கவிதையாக்கங்கள் என பல்வேறு துறை சார்ந்த பல்வேறு இலக்கிய வடிவங்களை வாசகரிடம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் தற்காலத்தில் வாசிப்பு அனுபவமானது அப்படியே படிப்படியாக குறைந்து வருகின்ற இந்த சூழலில் ஒரு வாசகன் இலகுவாக ஒரு குறித்த ஒரு நேரத்தில் ஒரே தடவையில் அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் தான் அவன் அந்த வாசகனுக்கு எங்களது இலக்கியங்களை கொடுக்க வேண்டும். அப்போ அவ்வாறு கொடுக்கப்படும் போதுதான் அவன் மீண்டும் மீண்டும் அந்த இலக்கிய வாசிப்புக்குள் மூழ்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிட்டுகின்றது. வெறுமனே அவனுக்கு விளங்காத ப ஒரு கோணத்தில் இலக்கிய வடிவங்களை கொடுத்து விட்டால், அல்லது தற்போது ஒரு ஒரு நிலை இருக்கின்றது, தொடர்ச்சியாக பந்திகள் அதிகமாக இருக்கும் போது அதை வாசித்து போகும்போது ஸ்கிப் பண்ணி செல்வது, அதாவது அவற்றை தவிர்த்து இறுதியை கொண்டு செல்வது அப்படிங்க அப்படி போன்ற சில தற்கால நிலைகள் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறானவற்றை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் மிக குறுகியதாக குறுகிய வடிவமைப்புக்குள் மிகுந்த ஆழமான கருத்துக்களை முன்வைத்து செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவேதான் முதல் கட்டத்தில் நான் குறுநாடக தொகுப்பாக நூலை வெளியிட்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக வந்த இரண்டு கவிதை நூல்களுமே மிக சிறிய படைப்புகளாக, அதே போல குறுகிய கவிதை வடிவங்களுக்குள் மிக ஆழமான கருத்தாடல்களை கொண்ட கவிதை படைப்புகளை தொடர்ச்சியாக நான் வழங்கி வருகின்றேன் சகோதரர்.
அனுஷயந்தன், நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயம், அந்த கவிதை தொகுப்பாக இருக்கட்டும், நீங்கள் இதற்கு முன் செய்த அந்த குறுநாடக தொகுப்பு இலகுவில் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் நாங்கள் வழங்கினால்தான் அது சாத்தியமான ஒன்று என்று உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றிவிட்டதே ஒரு மிகப்பெரிய விடயம். ஏனென்றால் தற்பொழுது மனிதன் ஓடிக்கொண்டிருக்கின்றான். இலகுவில் குறுகிய நேரத்தில் எதனை அவன் விளங்கிக் கொள்கின்றானோ, எதன் எதனை அவனுக்கு விளக்கப்படுத்துகின்றதோ, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதனை பார்த்துவிட்டு செல்வதுதான் வழக்கமாகிவிட்டது. இதே குறுகிய கால இந்த ஓட்டத்தினுள் நீங்கள் மற்றொரு விடயம், அதாவது அரசியல் செயற்பாடுகளிலும் நீங்கள் ஈடுபட்டு இருக்கின்றீர்கள். இந்த அரசியல் செயற்பாடு என்பது இளம் தலைமுறையினர் அரசியலுக்குள் வருவதே இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது எல்லா சமூகத்தை சார்ந்தவரும். ஆனால் ஒரு சிலர் தன்னார்வமாக வந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பொறுத்தளவில் அரசியல் செயற்பாடுகள் உங்களுக்குள் எவ்வாறு திணிக்கப்பட்டது அல்லது எவ்வாறு வந்தது உங்களுக்கு?
நிச்சயமாக சகோதரா, திணிக்கப்பட்டது என்பது இல்லை. நானாக விருப்பம், எனது த தனிப்பட்ட விருப்பின் பேரில் நான் அரசியலுக்குள் உள்வந்து தொடர்ச்சியாக உள்வருவதற்கான நோக்கங்களை கொண்டிருந்தேன். எனது கல்வி ரீதியான காலங்கள் தொட்டே நான் தெரிவு செய்த பாடங்களும் நான் அரசியல் கோணத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு பாடமாக தான் இருந்தது. தொடர்ச்சியாக எனது பாடசாலை காலங்களில் கூட அனைவரிடமும் கேட்கும் ஒரு கேள்வி, உங்களது இலக்கு என்ன, எதிர்கால இலக்கு என்ன என்ற கேள்விக்கு நான் வெளிப்படையாக கூறுவது நான் அரசியல் தலைவர் என்று. ஏனென்றால் இன்றைய காலச்சூழலில் இளைஞர்கள் கையில்தான் அரசியல் இருக்கின்றது என்றால் தவிர்க்க முடியாத ஒன்று. இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்று ப பழைய பழமையான அரசியல் கலாச்சாரங்கள் எல்லாம் அடியோடு அப்படி அவ்வாறாக ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தற்காலத்தில் இளைஞர்கள் சமூகம் அரசியலை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. காரணம், இன்றைய சமூகத்தை பொறுத்த மட்டில் பரம்பரை ரீதியான அரசியல் வாய்ப்பு, அதே போல பரம்பரை ரீதியான அரசியல் கட்சிகளுக்கான ஆதரவளித்தல், அதே போல குடும்ப ரீதியான ஆதரவளித்தல், இதற்கெல்லாம் அப்பால் இன்று ஒரு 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 குடும்பத்தில் குறை குறைந்தது ஒருவராவது கல்வி கற்ற இளைஞர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே இன்றைய சமூகத்தில் இளைஞர்கள் நினைத்தால் எதையும் மாற்றலாம் என்பதற்கு மிகுந்த ஆதாரபூர்வமான சம்பவங்களும் நமது இலங்கை நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன, நடந்துதான் இருக்கின்றன. இவ்வாறான சூழலில் எங்களது மலையக சமூகம் சரி, அதே போல இலங்கை சமூகமும் சரி, இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் கையில் இருக்கின்றது என்றால் அது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்தான். இன்று இளைஞர்கள் நினைத்தால், குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால், ஒரு இளைஞன் தனது குடும்பத்தில் இந்த இம்முறையான இம்முறை வாக்கு தெரிவில் அவர் தெரிவு செய்த ஒரு நபரை குறிப்பிட்டு அல்லது ஒரு அணியை குறிப்பிட்டு இதற்கு நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும், அதே போல இதுக்கான காரணம் இதுதான் என விளங்கப்படுத்துவாராக இருந்தால், ஒரு இளைஞன், கல்வி கற்ற இளைஞன் தனது குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய தேவைப்பாடு அதுதான். இன்றைய அரசியல் நிலையை பற்றி தான் கற்றதை தனது குடும்பத்திற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு சொல்லிக் கொடுப்பாக இருந்தால் அந்த இளைஞன் மட்டுமல்லாத அந்த குடும்பமும் அரசியல் ரீதியான முழுமையான அறிவை பெற்றுக்கொள்ளும். தொடர்ச்சியாக அவர்களது அந்த அரசியல் ரீதியான அறிவின்படியான தெரிவு மிக சிறப்பானதாக இருக்கும். அப்படியான அந்த தெரிவானது எமது சமூகத்தை, அதே போல எங்களது இலங்கை திருநாட்டை ஒரு வெற்றி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கும். அதே போல ஒரு அரசியல் தெரிவாக இருக்கும். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை எங்களது இளைய சமூகம் செய்தாலே எங்களது சமூகமானது ஒரு வெற்றிகரமான சமூகமாக மாறுவதற்கு மிகுந்த அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது சகோதரா.
வெற்றிகரமான சமூகமாக மாறுவதற்கு மிகுந்த வாய்ப்புகள் காணப்படுவதாக குறிப்பிட்டீர்கள். நான் முதலில் கூறினேன், அதாவது அரசியல் திணிப்பு என்ற ஒரு விடயம். ஏன் அதனை நான் கேட்டேன் என்றால், நீங்கள் ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக எவ்வாறு நீங்கள் முன்வந்தீர்கள் என்ற ஒரு விடயத்தை நான் தெளிவு பெறுவதற்காக. இருந்த போதிலும் நீங்கள் இரண்டாவதாக குறிப்பிட்ட விடயம், இந்த அரசியல் இளைஞர்கள் மத்தியில், அதாவது அவர்களினுடைய தெரிவு, அந்த தெரிவை அவர்கள் தெளிவாக தெரிவு செய்வதற்கு, அதாவது அரசியல் ரீதியான சிந்தனை, சரியான ஒரு அரசியல் தலைவரையோ அல்லது சரியான ஒரு அரசியல் மாற்றத்தையோ, அந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய அந்த மனநிலை உங்களை பொறுத்த மட்டில் இளைஞர்கள் மத்தியில், நீங்கள் இருக்கும் பிரதேசம், நீங்கள் உள்ள சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் மத்தியில் தெளிவு இருக்கின்றதா?
நிச்சயமாக சகோ, குறிப்பாக கூறப்போனால் இன்றைய சமூகத்தில் பல்வேறு இளைஞர்கள் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளை ஈடுப தொடர்ச்சியாக முன்வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கான சரியான களம் கிடைக்கப்படும் பட்சத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் அரசியல் துறை சார்ந்து சாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தான் உட்பட. அதே போல பல்வேறான சூழலில் பல்வேறான இளைஞர்கள் அரசியலுக்கு முன்பாக அரசியல் சார்ந்த அறிவோடு தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய ஒரு துறைதான் ஊடகத்துறை. இன்று பல்வேறு சமூக ஊடகங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே போல சமூக ஊடக செயற்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இவை அனைத்துமே ஒரு அரசியலுக்கான முன்னகர்வாக தான் நான் பார்க்கிறேன். இன்றைய இளைஞர்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களை சமூக ஊடகங்கள் பதிவிடுகிறார்கள். காத்திரமான கருத்துக்களாக இருக்கின்றன. அவர்களுடைய தெரிவுகள் சரியாக இருக்கின்றன. அவர்களுடைய கருத்தாடல்கள் மிக துல்லியமானதாக இருக்கின்றன. வெறுமனே அரசியல் எனும்போது நகைச்சுவையாக பார்க்காமல் இன்று அரசியலை ஒரு மிகுந்த சரியான கோணத்தில் பார்க்கிறார்கள். எங்களுக்கான தெரிவு இது, எங்கள் சமூகம், எங்கள் சமூகத்தை நாங்கள் தான் மாற்றிவிட வேண்டும், எங்கள் சமூகத்துக்கான தெரிவை நாங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும். இப்படியான பல காத்திரமான த கருத்தாடல்களோடு இன்றைய இளைய சமூகம் காத்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அவர்களுக்கு களங்கள் கிடைக்கப்பெற வேண்டும். அவ்வாறான களங்கள் கிடைக்குமாக இருந்தால் தொடர்ச்சியாக நாளைய இளைய சமூகம் எங்களது அரசியல் நிலையில் உயர்ந்த சமூகமாக நிலை நிற்கும் என்று நான் நம்புகிறேன் சகோதரர்.
அரசியல் ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடும் ஒரு இளைஞர் ஒருவருக்கு அவருக்கு சிந்தனையெல்லாம் நன்றாக இருக்கிறது வைத்துக்கொள்வோம். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவருக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனை உங்களுக்கும் ஏற்பட்டால் அல்லது அரசியல் ரீதியாக செயற்பட துணியும் இளைஞர்களுக்கு ஏற்படும் பொழுது அதனை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் அல்லது அதனோடான பிரதிபலிப்பு, அதனுடைய வெளிப்பாடு எவ்வாறுந்தாக மாறும்? ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக பதில் கூறுங்கள்.
நிச்சயமாக சகோதரா, இது ஏற்பட்டால் அல்ல, எனக்கும் ஏற்பட்டுதான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக அரசியலுக்கு உன்னுடைய எதிர்பார்க்கின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் இந்த சவால் இன்றியமையாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறான சூழலில் ஒரு இளைஞன் ஒரு அரசியல் துறையை தெரிவு செய்யும் போது அவன் எதிர்பார்க்கின்ற, அதை எதிர்நோக்குகின்ற மிகுந்த ஒரு முக்கியமான சவால் பொருளாதாரம் தான். வேற வேறு என்ற வேற காரணங்களை காட்டிலும் பொருளாதாரம் என்பது மிகுந்த ஒரு சிக்கல் நிலை கொண்டதாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு இளைஞன் மேல் நோக்கி வரும்போது, ஒரு அரசியல் துறையை தெரிவு செய்யும் போது அவன் எதிர்நோக்குகின்ற பிரதான பிரச்சனையாக அரசியல் மன்னிக்கவும் பொருளாதாரத்துறை தான் இருக்கின்றது. அவன் தற்கால இளைஞன் அதை தெளிவாக அறிந்து கொண்டுதான் இருக்கிறான். அரசியல் தொழில் அல்ல, அரசியல் சேவை மாத்திரமே என்ற ஒரு கருத்தாடலை அவன் அறிந்துதான் இருக்கின்றான். ஆகவே அவன் எதிர்நோக்குவது பொருளாதார சிக்கலாக இருக்கின்றது. அவன் அதை தொழிலாக எதிர்பார்ப்பானாக இருந்தால் அங்கு அவனுக்கு அந்த பொருளாதார சிக்கல் இருக்காது. நாங்கள் எங்களது இளைய சமூகம் அதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்நோக்குகின்றோம். ஆகவே நாங்கள் எந்த ஒரு கலப்பும் இல்லாத எங்களது இளைய சமூகம் அரசியலை தொழிலாக பார்க்காத சேவையாக மாத்திரம் பார்க்கின்ற சமூகமாக காணப்படுகின்றது. இது பொருளாதார சிக்கல் எனும் போது பொருளாதார சிக்கலுக்காக தான் அரசியலை ஒரு பாகமாகவும் தனது தொழிலை ஒரு பாகமாகவும் கொண்டு நோக்குவது எங்களது இளைய சமூகமாக இருந்தாலும் கூட, இன்றியமையாத இன்றியமையாத காரணம்தான் பொருளாதார சிக்கல் என்பது. அது தவிர்க்க முடியாதது தான். இருந்தாலும் இவற்றை கடந்து அரசியலில் இளைய சமூகம் தற்காலத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றன.
இதேவேளை அரசியலை நீங்கள் சேவையாக பார் பார்க்க வேண்டும், தொழிலாக பார்க்கக்கூடாது என்ற விடயத்தை குறிப்பிட்டீர்கள். ஏன் அரசியலை சேவையாக பார்க்கும் ஒரு இளைஞன் அவனினுடைய குடும்ப பின்புலத்தில் உள்ளவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக இல்லை சகோ. காரணம், தான் உட்பட எனக்கும் இவ்வாறான சில சிக்கல்கள் இருந்தது. எனது குடும்பம் கூட, எனது தந்தை ஒரு தோட்ட தொழிலாளி, எனது தாய் ஒரு முன்பள்ளி ஆசிரியை. தானும் எனது ஆரம்ப கட்டத்திலிருந்து மேல் வரும் போது தொடர்ச்சியாக பொருளாதார சிக்கல் நிலையை கடந்து தான் வந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட தான் தொழில் ரீதியாக அதே போல கல்வி ரீதியாக எனது சூழலையும் பார்த்து கொண்டு என் சமூகம் சார்ந்த எண்ணப்பாடுகள் நிச்சயமானதாக தொடர்ச்சியாக எனது சமூக சார்ந்த எண்ணப்பாடுகள் இன்றியமையாததாக காணப்படுகின்றன. ஆகவே நான் இரண்டையும் இரு கண்கள் போல தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன் சார்.
இதற்கு அப்பால் இனி வரும் காலத்தில் அரசியலில் ஈடுபட இருக்கும் இளைஞர்கள் அல்லது யுவதிகள் யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு தற்பொழுது ஓரளவு அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவராக, ஒரு எழுத்தாளராக, இளம் துடிப்பான ஒரு இளைஞராக உங்களினுடைய ஆலோசனை என்னவாக இருக்கும்?
இன்று அதிகமான இளைஞர்கள் விலை பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இளைஞர்கள் அதில் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். எத்தனை அணிகள் எத்தனை கட்சிகள் விலை பேசி கொண்டிருந்தாலும் கூட இன்றைய சமூகத்தினுடைய இளைஞர்கள் தொடர்ச்சியாக அறிவார்ந்த அரசியலில் ஈடுபட எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்களது தெரிவும் சரியானதாக தான் இருக்கின்றன. ஆகவே ஒரு இளைஞன் தன் ரீதியிலிருந்து தன் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு உடையவனாக இருக்கிறான். ஆகவே அவன் தெரிவு செய்யக்கூடிய அவனுடைய அறிவின் பிரகாரம் அவன் தெரிவு செய்கின்ற துறை அணியானது அவனது தெரிவின் அடிப்படையில் சிறப்பானதாக அமையும் பட்சத்தில் அவனது அரசியல் எதிர்காலமானது சிறப்பானதாக அமையும். அதே போல அவன் செய்யக்கூடிய அவன் எதிர் எதிர்பார்த்து அரசியல் களம் காண்கின்ற அவனுடைய சமூக சேவைகளானது நிச்சயமாக நமது சமூகத்துக்கு சென்றடையும் என்பது எனது எதிர்பார்ப்பு சகோதரர்.
நிச்சயமாக இவ்வாறு பலதரப்பட்ட உங்களினுடைய அரசியல் ரீதியான செயற்பாடுகள், அதில் இருக்கும் பிரச்சனைகள், மலையக மக்கள் உட்பட இலங்கையில் உள்ள ஏனைய மக்களினுடைய பலதரப்பட்ட பிரச்சனைகள் தொடர்பிலும் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக ஒரு இளம் அரசியல் செயற்பாட்டாளராக, எழுத்தாளராக பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி அனுஷந்தன்.
நன்றி சகோதரர்.
மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.